ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி தேவி பாகவதத்தில் அரிச்சந்திரனின் நரபசு யாகம் பற்றி பார்க்க போகிறோம். நேற்று என்ன பார்த்தா ஞாபகம் இருக்கா? வருண பகவான் வந்து அரிச்சந்திரன் கிட்ட நீ எப்போ தான் யாகம் நடத்த போகிற அப்படின்னு கேட்டதுமே அரிச்சந்திரனும் என்னுடைய குழந்தைய வந்து பெருசாகட்டும் வளரட்டும் அப்படி இப்படின்னு சொல்லி 11 வருஷம் ஓட்டிட்டார். அப்புறமேட்டு வருண பகவான் வந்து நீ இந்த தடவை எப்படியாவது இந்த யாகத்தை நடத்தியே ஆகணும் அப்படின்னு சொன்னதுமே இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அரிச்சந்திரனோட பையன் லோகிதாசன் வந்து காட்டுக்கு ஓடி போயிட்டானா. இதை தெரிஞ்சுக்கிட்ட வருண பகவான் வந்து நீ என்னை ஏமாத்திட்ட அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஜலோதரம் அப்படிங்கிற வியாதி பீடிக்கட்டும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டாராம். அந்த வியாதியினால் அரிச்சந்திரன் வந்து ரொம்ப துன்பப்பட்டுட்டு இருந்தானா. இந்த கதை ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கா? லோகிதாசனும் காட்டுக்கு போய் தேவியை நினச்சி தியானம் பண்ணி அப்புறமேட்டு அரிச்சந்திரனை வந்து அடைஞ்சார். அது மட்டும் இல்லை, நடுவில் வந்து வசிஷ்டரும் விஸ்வாமித்திரரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டாங்க அப்படிங்கிறதையும் நம்ம கேள்விப்பட்டோம். இதனால் அரிச்சந்திரன் வாழ்க்கையில் நிறையா துன்பப்பட்டு அதுக்கப்புறமேட்டு அவரும் ஒரு தேவி யாகத்தை நடத்தி அதுக்கப்புறமேட்டு தான் வந்து அவர் சத்தியத்தை நிரூபித்தார் அப்படிங்கிற கதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் அதை சுருக்கமாக தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து விரிவாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு ஒவ்வொரு கதையாக தனித்தனியாக பிரித்து சொல்கிறேன். சரி, அரிச்சந்திரனின் நரபசு யாகத்தில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாமா? அரிச்சந்திரனோட பையன் லோகிதாசன் யாருக்கும் தெரியாமல் காட்டுக்கு ஓடி போயிட்டாருல்ல. அங்கே போன வாட்டி தன்னுடைய தந்தை வந்து இந்த மாதிரி ஜலோதர நாயினால் துன்பப்படுறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு மரண பயத்தால் அரண்மனைக்கு போகிறதுக்கும் பயமாக இருந்துச்சாம். இதனால் ஒரு வருஷம் கழிச்சுட்டு சாக துணிஞ்சு அரண்மனைக்கு போய் நம்ம அப்பாவை எப்படியாவது காப்பாற்றலாம் அப்படின்னு நினைக்கும் போது இந்திரன் வந்து மாறுவேடத்தில் வந்து ஒருவன் வந்து தன் மனைவி மக்களிடம் அன்பு செலுத்துவதேன் சொந்த ஆன்ம சுகத்திற்காக தான். நீ சென்றால் உன்னை யாக பசுவாக்கி கொல்லவும் உன் தந்தை தயங்க மாட்டான். அவன் செத்த பிறகு போனால் கூட நீ நாடாளலாம் அப்படின்னு சொன்னானாம். உடனே லோகிதாசனுக்கு அதுவும் சரிதான் அப்படின்னு தோணுச்சான். உடனே காட்டிலேயே மறுபடியும் ஒரு வருஷம் தங்கியிருந்தானாம். இப்படியே லோகிதாசன் தந்தையை காப்பாற்ற செல்லும் போகும்போதெல்லாம் இந்திரன் வந்து தடுத்துட்டாராம். இந்த நிலையில நோயினால் பாதிக்கப்பட்ட ஹரிச்சந்திரன் வந்து தன்னுடைய குலகுருவான வசிஷ்டர்கிட்ட போய் உபாயம் கேட்டாராம். அவரும் வந்து ஹரிச்சந்திரா, சொந்த மகன் இல்லைன்னா என்ன, நீ ஒரு புத்திரனை விலைக்கு வாங்கி யாகம் செய், உன்னுடைய வியாதி வந்து ஒளிந்து விடும் அப்படின்னு சொன்னாராம். உடனே ஹரிச்சந்திரனும் அமைச்சர்களுக்கு கட்டளையிடவே அவங்களும் தேசம் பூரா தேடி அலைஞ்சாங்களாம். அதாவது மனசார பொருளுக்காக குழந்தையை கொடுக்கணுமா. அப்படி தேசமெல்லாம் தேடும் போது அஜிகர்த்தன் அப்படின்னு ஒரு ஏழை பிராமணர் இருந்தாராம். அவருக்கு வந்து 100 பசுக்களை கொடுக்குறோம், உன்னுடைய நடுப்பிள்ளையை தானமாக கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். உடனே அந்த அந்தணரும் கொடுத்து அனுப்பிட்டாங்களாம். ஹரிச்சந்திரனும் ரொம்ப சந்தோஷப்பட்டு யாகசாலையில் யூபஸ்தம்பத்தில் நரப்பசுவாக அந்த பையனை கட்டி வச்சுட்டாங்களாம். அந்த சிறுவன் வந்து தன்னுடைய உயிர் கொல்லப்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டானாம். சிறுவனோட அழுகையை பார்த்துட்டு அங்கிருந்த எல்லாருக்குமே வந்து ரொம்ப கவலையாயிருச்சாம். அந்த யாக பசுவை கொல்லும் சாமித்திரனும் இத்தகைய பிழப்பே எனக்கு வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுவனோட அழுவாச்சை பார்த்துட்டு அவனும் நான் கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி போயிட்டானாம். அதுக்கப்புறமேட்டு அங்கே இருக்கிற அந்தணர்கள் எல்லாம் என்ன செய்யறது அப்படின்னு தெரியாமல் கண்ணீர் விட்டுக்கிட்டே இருந்தாங்களாம். அந்த சமயம் பார்த்தா அங்கே வந்த அஜிகர்த்தன் வந்து எனக்கு இன்னும் 100 பசு கொடுத்தீங்கனாக்கா நானே என்னுடைய புத்திரனை கொன்னுறேன் அப்படின்னானா. அனைவரும் அவனை பலவாறாக திட்டினாங்களாம். அந்த சமயத்தில் அங்கே வந்த விஸ்வாமித்திரர் வந்து அரிச்சந்திரன் கிட்ட அந்த சிறுவனை அவிழ்த்து விடு, உன்னுடைய நோய் குணமாகும் அப்படின்னாரா. அதுக்கப்புறமேட்டு உன்னை படைத்த ஆண்டவன் ஜீவன்கள் ஆனந்தப்படுவதை கண்டு தானும் ஆனந்தப்படுபவனாக இருக்கிறான். அதனால் உன் உயிரை பாதுகாக்க அவனை கொல்லாதே. அந்த சிறுவனின் தந்தை ஒரு படுபாவி, பரம பாதகன். ஒரு நாட்டில் எவன் பாவ காரியத்தை செய்கிறானோ அந்த பாபத்தில் 6ல் ஒரு பங்கு அந்த நாட்டு அரசனையே அடையும். அழுகிற சிறுவனை விட்டுவிடு. உன் தந்தை திரிசங்குவோ சாபத்தால் சண்டாளன் ஆகிவிட்டான். அவனை நான் தான் சண்டாள தேகத்துடனேயே சொர்க்கம் செல்ல வைத்தேன். நீ அவன் மகனாயிற்று அப்படிங்கிறதுனால தான் சொல்கிறேன், இந்த யாகத்தில் அந்த சிறுவனை உயிரோட விட்டுடு அப்படின்னு சொன்னாராம். யாகத்தில் எதை யார் கேட்டாலும் கொடுக்கணும், கொடுக்காவிட்டால் பாவம் சம்பவிக்கும் அப்படின்னு சொன்னாராம். ஆனாலும் அரிச்சந்திரன் வந்து தவமுனியே, என் நோயின் கொடுமையை தாங்க முடியாமல் தான் நான் இந்த யாகத்தை செய்கிறேன், வேற எதையாவது கேளுங்க, யாகத்தை தடை செய்யாதீங்க அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே விஸ்வாமித்திரருக்கு ரொம்ப கோபம் வந்து அந்த பிராமண பையன் மீது ரொம்ப இரக்கமும் வந்துருச்சாம். நாளைக்கு வந்து வசிஷ்டரும் விஸ்வாமித்திரரும் சந்திச்சுக்க போகிறாங்க. என்ன நடக்குது, யூபஸ்தம்பத்தில் கட்டி வச்சிருந்த சிறுவனுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? Okay, bye. Radhe Krishna.